திடீர்னு குளிர்காலம் திடீர்னு பருவகாலம் மாறி மாறி வருவதற்கு இந்த சாய்மானம் ரொம்ப தேவை. வேணும்னு பர்பஸா வேணும்னு பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி அது அமைக்கப்பட்டிருக்கு. அதை விட்டுருங்க. இதுல நம்ம வாழ்றோம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு கால் நாள்ல சுத்தி முடிச்சிருது. நமக்கு பின்னாடி வந்துருது மத்ததெல்லாம். நம்ம நம்ம தான் நமக்கு பின்னாடி இனிமே வர்றதா நம்மளோட தூரம். அடுத்து செவ்வாய் இருக்குது. செவ்வாய்க்கு தான் போறது ட்ரை பண்ணிட்டு இருக்கானுவோ, மிஷின்களை அனுப்பிட்டு இருக்கிறான். அப்ப செவ்வாய் வந்து இருபத்தி மூணு கோடி மைல்ல இருக்குது, கிலோமீட்டர்ல இருக்குது. இங்க எவ்வளவு தூரம்? சூரியன்ல இருந்து இங்க இருந்து எட்டு கோடின்னு வைங்களேன். சூரியன்ல இருந்து வந்து இருபத்தி மூணு, பூமியில இருந்து இப்படி போனா எவ்வளவு? பதினஞ்சு கழிச்சுக்கிறங்க. பூமியில இருந்து போறானா இவன் இருபத்தி மூணு கோடி போக தேவையில்லை. பதினஞ்சு கோடி ஆல்ரெடி சூரியன்ல வந்ததுனால ஒரு எட்டு கோடி கிலோமீட்டர் இங்க இருந்து இருக்கிறது. அப்ப சூரியன்ல இருந்து இருபத்தி மூணு கோடி கிலோமீட்டர்ல இருக்கிறது. அங்க என்ன மேட்ரு? இப்ப நமக்கு காத்து இருக்குதுல, இங்க இருக்கிற காத்துல நூத்துல ஒண்ணுதான் அங்க இருக்கிறது. இந்த மொத்த பூமியில எவ்வளவு காத்து இருக்கிறதோ இதுல எவ்வளவுதான் இங்க இருக்கு? செவ்வாயில நூறில் ஒரு மடங்கு தான் இருக்கிறது. அந்த காத்துல ஆக்சிஜன் இருக்குல்ல, அது எவ்வளவு இருக்குன்னா ஒரு சதவீதம் தான் இருக்குது. ஒரு சதவீத ஆக்சிஜன்ங்கிறது இல்லாத மாதிரி. ஆக்சிஜன் இல்லாட்டி உங்களுக்கு வாழ இயலுமா? அதே மாதிரி வந்து நைட்ரஜன் ரெண்டரை சதவீதம் இருக்குது. பாக்கி எல்லாம் வந்து கார்பன் டை கரியமல வாயும்பாங்கல்ல, கார்பன் டை ஆக்சைடு தான் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் இருக்கிறது. அதெல்லாம் எந்த ஜீவனும் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. வெப்பத்தை எடுத்துக்கிட்டா கூட என்ன ஆகுதுன்னா எண்பத்தி ஏழு டிகிரி வந்து வெப்பமா இருக்கு. நம்மள தள்ளி இருக்குது. ஆனா தள்ள தள்ள நீங்க வந்து வெப்பம் குறையும்னு நினைக்கிறீங்க. ஆனா பகல் நேர வெப்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தி ஏழு டிகிரி வெப்பம் இருக்குது. நமக்கு நாற்பது நாற்பத்தஞ்சுல நிக்குது இல்லையா? அதுல வந்து எண்பத்தி ஏழு டிகிரி பகல்லையும் இரவுல மைனஸ் பதினேழு குளிர். அதாவது இந்த வெப்பம் வந்து நம்ம மூளையை கொதிக்க வச்சுப்படும், குளிர் நம்மளை வெறும் கட்டையாக்கிப்படும். மைனஸ் பதினேழு. அப்ப அதாவது மைனஸ் ஜீரோவுக்கு வந்துட்டு மரசி அப்படி கழிஞ்சிட்டே போறது மைனஸ் பதினேழுங்கிறான். அப்ப மைனஸ் பதினேழு டிகிரிங்கிறது வந்து மனுஷன் வாழ முடியாது. இது வந்து ஒரு ஒன்னே ஒரு ஒரு வருஷமும் ஒரு எண்பத்தெட்டு நாள்ல சுத்துது நம்ம கணக்குப்படி. நம்ம கணக்குப்படி சுத்தி முடிக்குதுன்னு வைங்களேன். அதுக்கடுத்து வியாழன், வியாழன் தான் உள்ளதுல பெருசு. அது எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னு கேட்டா எழுபத்தி எட்டு கோடி கிலோமீட்டர். எங்க இருந்து? சூரியன்ல இருந்து எழுபத்தி எட்டு கோடியில் இருக்கிறதுனால அந்த குளிர்ச்சியை கணக்கில் எடுக்க இயலாது. அந்த குளிர்ச்சியில எதுவுமே வாழ முடியாது. எழுபத்தெட்டு கோடி, நம்ம பதினஞ்சு கோடியில இருக்கிறதே இப்படி இருக்குதே. அப்ப எழுபத்தெட்டு கோடி கிலோமீட்டருக்கு போனுச்சுன்னு சொன்னா வியாழன்லாம் பயங்கரமான வியாழன் ஆகட்டும். அதுக்கடுத்து சனி இருக்குது, அது நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டருங்கிறான். எங்க இருந்து? சூரியன்ல இருந்து இப்படி போயிட்டே இருக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டர். இன்னும் குளிர். யுரேனஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி எழுபத்தி எட்டு கோடி கிலோமீட்டருங்கிறான். இன்னும் தள்ளுது. சூரியனுடைய வெப்பமே படாது, அவ்வளவு தொலைவுக்கு தள்ளி போயிடுது. நூத்தி எழுபத்தி எட்டு கோடி மைலுக்கு இந்த சூரியனுடைய வெப்பம் இதுல பட முடியுமா? பயங்கரமான குளிர் இருக்கும். அப்ப நெப்டியூன் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நானூத்தி ஐம்பது கோடிங்க. எவ்வளவு தூரம்? நானூத்தி ஐம்பது கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்கிறான். புளூட்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூறு கோடி, அறுநூறு கோடி. நம்ம பதினஞ்சு கோடி என்ன, அறுநூறு கோடி என்ன? இதுல இந்த அவன்கிட்ட போய் விஞ்ஞானிட்ட கேளுங்க, எல்லா விஞ்ஞானியும் சொல்லுகிறான் இந்த இந்த குளிர்ல எவனுக்கும் வாழ இயலாது.
இந்த ஐநூத்தி தொண்ணூறு கோடி மைலுக்கு அப்பால கிலோமீட்டர்ல இருக்கக்கூடியதுல எவ்வளவு குளிர் இருக்கும், அது ஒண்ணு கணக்கு எடுக்கல. இப்ப செவ்வாய்க்கு போயிருக்கிறான், என்னத்தை கணக்கு எடுத்தாலும் மைனஸ் போட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான், அவ்வளவு டிகிரியில் இருக்கும். நம்ம எந்த ஒரு ஜீவனும் அதுல என்ன செய்ய முடியாது, வசிக்கவே முடியாது. அப்ப சரி, சந்திரன் வந்து கோள் இல்ல, அதுலயாச்சும் வாழ முடியும். பூமியோட ஒட்டினது தானே, பூமிக்கு பக்கத்துல உள்ளது தானே, அதுலயாவது வாழ முடியுமாண்டா? அது மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கிறது. பூமியில அது தூரமே கிடையாது. இந்த கோடியோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா அடுத்த ஊட விட கிட்டத்துல இருக்குது சந்திரன் நமக்கு. ஆனா சந்திரன்ல வாழ முடியுமான்னு கேட்டா சந்திரன்ல காத்து கிடையாது, சந்திரன்ல தண்ணி கிடையாது, கார்பன் கிடையாது. பகல்ல வெப்பம் எவ்வளவு இருக்கும்னா நூத்தி இருபத்தி ஏழு டிகிரி இருக்கும் பகல் நேரத்துல. அது வந்து நம்ம மூளையை கொதிக்க வச்சுப்படும். ராத்திரில எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு வெப்பம் வந்து மைனஸ் நூத்தி எழுபத்தி மூணு கட்டையாக்கி போடும். எந்த ஜீவனும் வாழ முடியாது. சந்திரன்லையும் கூட, சந்திரன்ல போய் ஆக்சிஜனை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் இருந்து உடையாந்துடலாமே தவிர அங்க போய் வாழ முடியுமான்னு அதுலயும் வாழ முடியாது. இப்ப நமக்கு தெரிஞ்சு இவ்வளவுதான் இருக்கிறது. இது அல்லாம இன்னும் இது மாதிரி நிறைய சூரியன் இருக்கான். அந்த சூரியனை சுத்தி நிறைய இதே மாதிரி கோள்கள்லாம் இருக்குதான். நம்ம அதுக்கெல்லாம் போகல, அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவனுமே பார்க்கலாம் இல்ல. அப்படியெல்லாம் பல கேலக்சிகள் இருக்கிறது, அதுல எல்லாம் பல சூரியன்கள் இருக்கிறது, அது அதை சுத்தி நிறைய கோள்கள் இருக்கிறது அப்படின்லாம் சொல்றான். அதை அதை ஸ்பெசிபிக்கா அடையாளம் கண்டு அதுக்கு ஒரு பேரை சொல்லி அப்படிலாம் ஒன்றும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது இவ்வளவுதான் மனித அறிவுக்கு எட்டியது. இப்ப இவ்வளவையும் பார்க்கும் பொழுது விஞ்ஞானி சொல்றான், இந்த பூமியை தவிர வேற எங்கேயும் மனுஷன் வாழ இயலாது. இந்த பதினஞ்சு கோடிக்கு பதிலாக ஒரு பதினஞ்சரை கோடி கிலோமீட்டர்ல இருந்தா கூட நம்ம வாழ முடியாதுங்கிறான். தூரம் எவ்வளவு? சூரியன்ல இருந்து பதினஞ்சு கோடிலான இருக்குது. பதினஞ்சு கோடிக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு அரை கோடி, ஒரு ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் இங்கிட்டோ அங்கிட்டோ ஏறி போச்சுன்னு வைங்க, ஒரு பதினாலரை கோடியாகவோ ஒரு பதினஞ்சரை கோடியாக இருந்தாலேயோ வெப்பத்துல மாற்றம் ஏற்பட்டு போயிடும், எல்லாமே சேஞ்ச் ஆகி போயிடும். அப்ப நம்ம வாழ்வதற்கு மெஷர்மெண்ட் பண்ணி கணக்கு பண்ணி இதுல உயிரினம் வாழ்வதற்கு என்னென்ன எவ்வளவு எவ்வளவு தேவை, எதெல்லாம் இருந்தா ஒரு ஜீவன் பொழைக்க முடியும், ஒரு தாவரம் வளர முடியும், பூ பூக்க முடியும், காய் காய்க்க முடியும், உயிரணுக்கள் இருக்க முடியும் என்பதையெல்லாம் அளந்து இன்னும் பல அதிசயங்களுக்கு பின்னாடி இந்த நான் சொல்வது தட்பவெட்ப விஷயத்தை மட்டும் சொல்றேன். பூமியில மட்டும்தான் வாழ முடியும், வேற எங்கேயும் எந்த உயிரினமும் வாழ முடியாது. சும்மாச்சும் பேப்பர்காரன் எழுதுவான், செவ்வாயில் உயிரினம் இருக்கிறது ஆராய்ச்சி அப்படிலாம் விஞ்ஞானி எவன் ஆராய்ச்சி பண்ணல. இவங்க விவரம் இல்லாம என்னத்தை பேப்பர்காரன் எழுதிட்டு இருக்கிறது. உயிரினம்லாம் இருக்க இயலாது என்பதுதான் விஞ்ஞானிகளுடைய திட்டவட்டமான தீர்க்கமான முடிவு. இப்ப வாங்க அல்லாஹ் சொல்றதை பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், பூமியை பத்தி பேசும் பொழுது ஓ பஸ்ஸ ஃபிஹா மின் குல்லி தாபத்தின், இந்த பூமியிலே தான் அனைத்து உயிரினங்களையும் பரவ செய்திருக்கிறேன். இவ்வளவும் படைச்சிருக்கேன், வேஸ்ட் நினைச்சாது, எதுக்குன்னு நீ பின்னாடி கண்டுபிடிச்சிக்க, அதெல்லாம் உனக்கு வேஸ்டா கூட தெரிஞ்சிட்டு போகுது. நான் உயிரினத்தை பரவ செஞ்சிருக்கேன், இங்க மட்டும்தான் அனைத்து உயிரினங்களையும் இதில் தான் பரவ வைத்திருக்கிறேன். பூமியில் மட்டும்தான், வேற எந்த கோள்ல ஒரு எறும்போ எறும்புக்கு சின்ன ஒரு ஜீவனோ இருக்க முடியாது என்று இரண்டாவது சூறாவுல நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி சொல்லுகிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி விடுறான் தப்பு செய்யும் பொழுது, அப்ப சொல்லி அனுப்புறான், வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன், போங்க, என்னுடைய கட்டளையை மீறியதனால் போங்க வெளியே, உங்களுக்கு பூமியிலே தான் வசிப்பிடம் இருக்கிறது. முஸ்தகர்ருன் ஃபில் அர்லின்னு சொல்லாம ஃபில் அர்லி முஸ்தகர்ருன் மாத்தி சொல்றான். மாத்தி சொன்னா என்ன ஆகும்னா பூமியில தான் இருக்குங்கிற ஒரு அர்த்தம் அரபு மொழியில வரும். வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன், பூமியில் தான் உங்களுக்கு வசிப்பிடம் இருக்கிறது என்று சொல்லி அனுப்பியதாக ரெண்டு முப்பத்தி ஆறுலையும் ஏழு இருபத்தி நாலுலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வழக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி, பூமியில் உங்களை வசிக்க செய்திருக்கிறோம். வஜஅல்னா லக்கும், உங்களுக்காக அமைத்திருக்கிறோம். ஃபீஹா மஆயிஷ, அதில் தான் வாழ்க்கை சாதனத்தை அமைத்திருக்கிறோம். வாழ்வதற்கு தேவையான சாதனங்களை எல்லாம் பூமியில் அமைத்திருக்கிறோம்னு சொன்னா வேறையில் இருக்கும் அர்த்தம் வந்துடும். பூமியில் தான் அமைத்திருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? வேற எது இல்லைன்னு அர்த்தம். இதில் தான் அமைத்திருக்கிறோம் மஆயிஷ ஃபீஹான்னு சொல்லாம அல்லாஹ் சொல்றான் ஃபீஹா மஆயிஷ, அதிலே தான் உங்களுக்கு வாழ்க்கை விஷயங்களை எல்லாம் நினைஞ்சிருக்கிறோம், வாழ்வதற்கு தேவையான வசதிகளை எல்லாம் அமைத்திருக்கிறோம். எங்க சொல்றான்? ஏழு பத்துல சொல்றான். வல் அர்ல வலஅஹா லில் அனாம், பூமி இருக்குத அதை வந்து அல்லாஹ் வந்து தேவையான அளவுக்கு தாழ்த்தி இருக்கிறான். சூரியன்ல இருந்து கொஞ்சம் ஏத்தி இருந்தான்னு வைங்க, எரிஞ்சு சாம்பலா போயிருப்பீங்க. மனிதர்களுக்காக பூமி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அப்படி கொஞ்சம் இறக்கி இருக்கிறான். மெர்க்குரியோட சேர்த்துறாம வெள்ளியோட சேர்த்துறாம உங்களை கொண்டாந்து என்ன செஞ்சிருக்கிறான், தேவையான அளவுக்கு நான் தாப்பா கொஞ்சம் இறக்கி வச்சிருக்கிறேன் பூமியை, என்னமோ இழுத்து இறக்குற மேற்ற மாதிரி எல்லாம் சொல்றான். உண்மை அது, சயின்ஸ்ல அப்படிதான் சொல்றாங்க. அப்ப ஐம்பத்தஞ்சு பத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வல்லாஹு அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல பிசாத்தன், பூமியை உங்களுக்கு விரிப்பாக வாழத் தகுந்ததாக ஆக்கியிருக்கிறேன் சொல்றான் எழுபத்தொன்னு பத்தொன்பதுல. அப்ப இவ்வளவு விஷயங்களை நம்ம சிந்திச்சு பார்க்கிற மேட்டர் என்னன்னு கேட்டா, மக்கள் பூமியில தான் வாழ்ந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லும் பொழுது எல்லாரும் எங்க வாழ்ந்தாங்க? பூமியிலான வாழ்ந்தாங்க. இது ஒரு மேட்டரை போய் சொல்லணுமா? அவங்களுக்கு ஒண்ணு விளங்கி இருக்காது. பூமியில தான், ஆமா பூமியில அதுல வாழ வந்து ரொட்டி மாதிரி நினைச்சாங்க. சந்திரன்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க, ஒரு சப்பாத்தி அளவுக்கு இருக்குன்னு அந்த மக்கள் விளங்கியிருப்பாங்க. சூரியனை ஒரு மூணு சப்பாத்தி அளவுக்கு பெருசுன்னு வழங்கியிருப்பாங்க. அதான் அவங்களுக்கு தெரியுமே தவிர இதெல்லாம் கோடு அதுல என்ன இதெல்லாம் விளங்காம செய்யும் அந்த மக்களுக்கு விளங்காது. அவங்களுக்கு இது சொன்னது இல்ல, இது கியாம நாள் வரைக்கும் உள்ளவர்களை எச்சரிப்பதற்கு வழங்கப்பட்ட வேதம். அவங்களுக்கு தெரியாத விஷயம் பின்னாடி கண்டுபிடிப்பாங்க. அதுக்காக அல்லாஹ் சொல்றான், அடை எல்லா ஜீவனும் இதிலே தான் இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய உண்மை. இதுலதான் வாழ முடியும், இதுலதான் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செய்திருக்கிறேன் என்பதெல்லாம் இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் சொன்னது அப்படி பிரதிபலிக்கிற. இது படைச்சவனுக்கு சொல்ல முடியுமா, முகமதுக்கு சொல்ல முடியுமா?
Quran தன்னைத்தானே இறைவேதம் நிரூபிக்குதா இல்லையா? இது என்ன முன்னால் வந்து இதுக்கு சாட்சி பகரணுமா? இதுல உள்ள செய்திகளை நமக்கு என்ன செய்கிறது? இது அல்லாட்டிலிருந்து வந்ததுதான் என்பதை சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிக்கிற அதிசயத்தை பார்த்து விஞ்ஞானம் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுல ஒவ்வொன்றையும் நீ கவனிக்க வேண்டிய விஷயம், இது எப்படி அன்னைக்கு இவருக்கு தெரியும், இது எப்படி முகமதுக்கு தெரியும், அவர் காலத்தில் இருந்த அறிவை கொண்டு, அவருக்கு இருந்த அறிவை கொண்டு இது எப்படி சொல்ல இயலும்? ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முந்தி கூட இதை சொல்ல இயலாத, ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முந்தி கூட இதை சொல்ல முடிஞ்சிருக்காத, இவருக்கு எப்படி சொல்ல முடிஞ்சு? அப்ப இவர் சொல்லல, இவரை படைத்த இறைவன் சொன்னான். நம்மை படைத்த அந்த வானத்தை படைச்ச, பூமியை படைச்ச, பூமியில இவ்வளவு ஏற்பாடுகளையும் எவன் செஞ்சானோ அவன் தான் சொன்னான் என்பதுதான் இதில் நிரூபணமாகிறது. அப்ப தன்னைத்தானே உண்மை என்று நிரூபிக்கிற விஷயத்தில திருக்குரான் தனித்து விளங்குகிறது. இது மாதிரியான இன்னும் சில தகவல்களை அடிப்படையை தெரிந்துவிட்டு நம்ம அடுத்த தலைப்புக்குள்ள செல்லலாம்.